காலைதோறும் புதியவை நினையாத வேளையில் டிசம்பர் இருபத்தி எட்டு. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து பதிமூன்று. தேவ ஊழியர் போதகர் டி எல் மூடி அவர்கள் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய தவறு என்று ஒரு சம்பவத்தை விவரிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி போதகர் டி எல் மூடி சிக்காகோவில் மிகப்பெரிய கூட்டத்திற்கு முன்னால் செய்தியை கொடுத்து கொண்டிருந்தார். அன்று அவர் பேசிய வசனம், பிலாத்து மறுபடியும் அவர்களை நோக்கி, அப்படியானால் யூதருடைய ராஜாவென்று நீங்கள் சொல்லுகிறவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். மாற்கு பதினைந்து பனிரெண்டு என்பதாகும். மூடி அவர்கள் முடிப்பதற்கு முன், அடுத்த வாரம் நாம் கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து தியானிக்கப் போகிறோம். அந்த சமயத்தில் நான் உங்களை கேட்பேன், இயேசுவை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று. அதற்காக தயாராக வாருங்கள் என்று சொல்லி ஜெபித்து அனுப்பி வைத்தார். அந்த இரவில் தானே மிகப்பெரிய தீ அந்த நகரில் பற்றி எரிந்தது. அந்த நகரத்தில் முக்கால் பாகம் சாம்பலாய் போனது. அநேகர் மரித்து போயினர். அன்றிலிருந்து நான் எந்த ஆத்துமாவுக்கும் ரட்சிப்படைய ஒரு வார தவணை கொடுப்பதில்லை என்று மூடி அவர்கள் நடுக்கத்தோடு சொன்னார்கள். வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று. பிதா தவிர யாரும் அறியாதபடி அந்த நாழிகை இருக்கிறபடியால் நாம் எப்போதும் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதோ திருடனைப்போல் வருகிறேன். தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். வெளிப்படுத்தல் பதினாறு பதினைந்து. நாம் எப்படி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு பாவத்திலிருந்து மீட்டு கொள்ளப்பட்டு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று அவருடைய நீதி என்னும் வெண் வஸ்திரத்தை தரித்து கொண்டவர்களாக பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று வேத சத்தியங்களை வாழ்க்கையின் விளக்காக கொண்டு இனி வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்ற வெற்றியின் ஜீவியம் செய்பவர்களே கர்த்தருடைய வருகையில் புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல ஆயத்தமாயிருக்கிறார்கள். நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்கிறீர்கள்? தேவனை சந்திக்க ஆயத்தமென்றால் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். உண்மையாய் வாழுங்கள், நன்மை செய்யுங்கள். ஜெபம். அன்பு தேவனே, உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆமேன்.